வணக்கங்க. இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பண்ணைக்கு வந்து புதுசாக ரெண்டு மாடு வந்து வாங்கிட்டு வந்திருக்கோங்க. அதுக்காக தாங்க இந்த வீடியோ. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த மாடு தாங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாம் நீத்து மாடு, கைக்கறவை மாடு தாங்க. அடுத்த மாடு பார்த்தீங்க அப்படின்னா இந்த செவலை மாடு தாங்க. இது வந்து கன்று மாடு. கன்று போட்டு வந்து ஒரு மூன்றரை மாதத்துலேருந்து நாலு மாதம் இருக்கும்னு நினைக்கிறேங்க. இது வந்து இதுக்கு முன்னாடி இருந்த பக்கம் வந்து வரத்தீனியாக கொடுத்து வளர்த்திருப்பாங்க போல். நம்மகிட்ட வந்து பச்சை சாப்பிட்ட உடனே வந்து கழிய ஆரம்பிச்சிருச்சு. சரி ஓகே மாத்திரை கொடுத்தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாழைப்பழத்தில் மாத்திரையை வச்சு கொடுத்தா மாத்திரையை சாப்பிடவே மாட்டேங்குதுங்க. சரி என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வாயை திறந்து வாழைப்பழத்தை உள்ளே அமுக்கி விட்டுட்டோங்க. ஆனாலும் அது வந்து விவரமாக வாழைப்பழத்தை வந்து வெளியில் துப்பிடுச்சுங்க. எப்படியோ ஒரு வழியாக மாத்திரை ரெண்டு மட்டும் போய் வாயில் மாட்டிக்கிச்சு போல். மாத்திரை வந்து அதுவும் வெளியில் துப்ப ட்ரை பண்ணிகிட்டே இருக்குங்க. நாங்கள் விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கவுத்த மூக்க நாங்கள் ஒரு இழுத்து பிடிச்சிக்கிட்டோம். நாங்களும் தோவை அது இதுன்னு வந்து கொடுத்து பார்க்குறோம். கவுத்து பிடிச்சிட்டே கொடுக்கறத பூரா வந்து மென்று உள்ள முழுங்கிடுதுங்க. ஆனால் மாத்திரையை மட்டும் வாயிலேயே வச்சுருக்குதுங்க. கடைசி வரையும் வந்து அந்த மாடு மாத்திரையை வந்து முழுங்கவே இல்லைங்க, வாயிலேயே வச்சுருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து நாங்களும் மீண்டும் இந்த அவுரி தழை இதெல்லாம் வந்து பறிச்சுட்டு வந்து கொடுத்தோம். அழுங்காமல் அப்படியே வாயை அசைக்காமல் அல் அல் ரொம்ப மெதுவாக மென்று மென்று முழுங்கிட்டு இருந்துச்சுங்க. ஒரு வழியாக மாத்திரையை உள்ளே கொண்டு போயிடுச்சு. கொண்டு போனதுக்கு அப்புறமும் வந்து மாத்திரையை கீழே துப்புறதுக்கு ட்ரை பண்ணிகிட்டே தான் இருந்துச்சு. நாங்கள் வந்து விடலை. அதுக்கப்புறம் தண்ணி கொஞ்சோண்டு அப்படியே கொடுத்து மாத்திரையை உள்ளே முழுங்க வச்சிட்டோம். ஒரு வழியாக அதுவும் மாத்திரையை முழுங்கிடுச்சுங்க. ஏன்னா ரொம்ப கழிச்சல் பிடுங்கிடுச்சு அப்படின்னா வந்து மாடு வந்து மாடு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டயர்ட் ஆகிடுவாங்க. அதே மாதிரி வந்து தீனி எடுக்க மாட்டாங்க. மெயினான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா டக்குன்னு பால் குறைஞ்சிரும், நம்மளால் பால் ஏற்றவே முடியாது. அதனால் வந்து கழிஞ்சா உடனே நாங்கள் வந்து மாத்திரை கொடுத்துருவோங்க.